சின்ன வீடாக இருக்கிறவங்களுக்கு சின்னதை யூஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் பெரிய பங்களா மாதிரி பெரிய வீடாக இருக்கிறவங்களுக்கு பெருசாக யூஸ் பண்ணணும். ஒரு கெட்ட சக்தி உள்ளே இருக்கும்போது நல்லது உள்ளே வராது. ஏன்னா ஒரு 60க்கு மேலே எது அதிகமாக இருக்குதோ அதுதான் அந்த இடத்த ஆக்குபை பண்ணும். பொருத்தி வச்சுட்டு நீங்கள் இந்த நம்ம சொல்லிக் கொடுக்குற பயிற்சி முறையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நினச்சி அதை நீங்கள் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு இருக்கும். சில இதெல்லாம் வந்து நம்மள அறியாமையே நம்ம உடம்புல அதிசயம் நடக்கும். அதாவது யாரெல்லாம் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவை இருக்குதோ அதை வந்து இந்த இடத்துல சொன்னால் போதும்.
Yogam Vloggers பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் சென்னை டி நகரில் தான் இருக்கேன். இங்கே வந்துட்டு இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவர் வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சார் நம்ம கூட இருக்கார். இன்றைக்கி வந்துட்டு யோகாவை பற்றி நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. யோகாலே வேறு விதமான யோகாக்கள் ஏதாவது இருக்கா அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? Okay sir. Sir நீங்கள் ஆல்ரெடி நிறையா யோகாவை பற்றி பேசியிருக்கீங்க. யோகாலே வேறு ஏதாவது வித்தியாசமான யோகாக்கள் ஏதாவது இருக்கா?
பொதுவாக நம்ம வந்து யோகத்தில் வந்து ரெண்டு இதாகவே இருக்கும். எல்லாத்துலேயுமே ரெண்டு வகை இருக்கிற மாதிரி யோகத்துலேயும் இருக்கும். இதில் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே நம்ம பார்த்ததெல்லாம் நார்மலான யோக கலையை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ தந்திர யோகா.
தந்திர யோகா.
தந்திர யோகம்னா என்ன? ஷார்ட்டாக நம்ம ஷார்ட்டாக போகிற மாதிரி இது வந்து இது இது நம்மளுக்கு இது அந்த யோக கலையில் எல்லாத்துக்கும் முதல்ல வருவது சிவபெருமான் தான். சிவபெருமான் வந்து சிவா ஃபேமிலி. சிவா ஃபேமிலி ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதை முருகனுக்கும் விநாயகருக்கும் ஒரு இதில் இருக்கும்போது என்ன பண்ணால் உலகத்தை சுற்றி வந்து அந்த பழத்தை பெறத்துக்கு வந்ததுக்கும், விநாயகர் பெருமான் வந்து தாய் தந்தையை சுற்றி ஞான பழத்தை வாங்கினதுக்கும் அந்த கதை மாதிரி தான். அதுதான் ஷார்ட்டாக வந்தது. அதில் தந்திர யோகம்னு வந்திருக்குது. இந்த தந்திர யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதுமே ஒரு யோகத்தை பற்றி பேசும்போது என்ன ஆகும்னா, சரியை, கிரியை, யோகம், ஞானம் இப்படி வரும். கடைசியாக தான் ஞானம் வரும். ஏன்னா அவ்வளோ இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவ்வளோ கஷ்டப்படணுமா, கஷ்டப்பட்டு அதெல்லாம் செய்யணுமா, ஏன்னா அதெல்லாம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்கிற வழிமுறைகள் இதுதான். எதுவுமே ஒன்று அடையணும்னா எதுவுமே அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னாலும் நம்ம உடம்பை கொஞ்சம் வதக்கினா தான் உடம்பு ஆரோக்கியமாக வரும். எதுவுமே வந்து உடனே கிடைச்சிட்டா அது நிலைக்காது. அப்படிங்கிற மாதிரி நம்ம கஷ்டப்படாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். முதுமையில் இளமையாக இருக்கணும்னா இளமையில் கொஞ்சம் இது மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டால் தான் முதுமையில் இளமையாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். இப்போ இந்த தந்திர யோகாவில் என்ன நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா, சில யுக்தி முறைகள்லாம் இருக்குது. அதாவது நம்ம உடம்பை வதத்த வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், இல்லை அது இல்லாமல் எப்படியே உட்காந்துக்கிட்டே செய்கிற மாதிரி சில பயிற்சி முறைகள்லாம் இருக்குது.
ம்.
அந்த தந்திர யோகத்தில் நம்ம செய்யக்கூடிய சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அது எப்படின்னா, இதில் வந்து மாந்திரிகம் மாதிரியே வரும். அதாவது மந்திர தந்திரம் எந்திரத்தோட கலந்தது மாதிரி.
ம்.
இதை நம்ம வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு வித மாதிரி மாறி மாறி வரும். சில பயிற்சி முறைகள்லாம் இருக்குது. நம்ம சென்ற வீடியோவில் ஒன்று வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, நோய் தீர்க்கும் தியானம்னு. அதெல்லாம் இதில் உள்ளது தான்.
ம். ம்.
சில இதெல்லாம் நம்ம அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, அதுக்கு சில உடம்புல சில மாற்றங்கள் வரும், மனசில் மாற்றங்கள் வரும். சில இதை நம்ம அந்த பயிற்சியை செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும்.
ம்.
எப்படி நம்ம ஆரம்பத்தில் சொல்கிறது மாதிரி என்ன பண்ணோம், உடல் பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், சில தியான முறைகள், இதெல்லாம் செஞ்ச மாதிரி தான் உடம்பு கொஞ்சம் மாறும். இப்போ இந்த தந்திர யோகத்தில் என்ன பண்ணால், சும்மா வித்தியாசமான உள்ள முத்திரைகள், சில முத்திரைகளை யூஸ் பண்ணணும், சில மந்திரங்களை உச்சாடனம் பண்ணணும், சில உணவு முறைகளை சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணிக்கிட்டாவே இந்த தந்திர யோகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இந்த தந்திர யோகத்தில் நம்ம ஒரு விதமான பயிற்சி முறைகள்லாம் இருக்குது. ஒரு 10 விதமான பயிற்சி முறைகள் இருக்குது. அந்த 10 விதமான பயிற்சியும் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சில இதெல்லாம் வந்து நம்மளை அறியாமையே நம்ம உடம்புல அதிசயம் நடக்கும்.
ம்ஹ்ம்.
இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பண்டிட்ஜி கற்றுக் கொடுத்தாரு. அந்த இது பார்த்திங்கன்னா, இது வந்து அந்த ஆதி காலத்தில் பயன்படுத்த முறைகள் தான். தந்திரம் சில சொல்லுவாங்கள்ல, சந்திரம், எந்திரம், மந்திரம், இதெல்லாம் கலந்து அந்த ஒரு சில பயிற்சி முறைகள்லாம் இருக்கும்.
ம். ம்.
அதில் பார்த்திங்கன்னா மெயினாக வர்றது பார்த்திங்கன்னா இறை சக்தியை டிபெண்ட் பண்ணி தான் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
நம்ம யோக கலையிலேயே பார்த்திங்கன்னா இறை சக்தி அந்த ஆரம்ப காலகட்டத்திலலாம் வந்து இறை சக்திக்குள்ளே தான் இதெல்லாம் இருந்தது.
ம்.
ஏன் இறை சக்திக்குள்ளே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறை சக்தினா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும்.
ம்.
அந்த பயம் இருக்கும்போது ஒரு கட்டுப்பாடு வந்திருக்கும்.
ம்.
அப்போ நம்ம இது செய்கிறது தப்பு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக குற்றங்கள்லாம் அதிகம் இருக்காது, தப்பும் அதிகம் யாரும் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயபக்தி இருந்தது. அப்போ எல்லாருமே சொல்லுவாங்களே, நம்ம சின்ன பிள்ளையிலேயே நம்மளே என்ன சொல்லுவாங்க, தப்பு செஞ்சால் பொய் சொன்னால் சாமி கண்ணை வச்சிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த பயம் நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்கும்போது என்ன பண்ணுவோம், தவறுதலான எண்ணங்கள் வராது.
ம்.
அந்த எண்ணங்கள் போய் மனசுக்குள்ளே தூண்டும் போது என்ன ஆகும்னா, அது அப்படியே வந்து அப்படியே நம்மளுக்கு பழக்கத்துக்கு வந்துடும்.
இது வந்து இதுக்கு தான் வந்து நம்ம எந்த 80% மனதால் மனசு மனசுன்னு பேசுறதுக்கு காரணமே அதுதான். அதனால தான் நம்ம 80% மனம், மனசக்தி மனசக்தின்னு பேசுகிறோம்.
ம் ம்
மனசக்திங்கன்னா மனசக்தி இல்லைன்னா வேறு எதுவுமே வேலை செய்யாது.
ம்
நம்ம உடம்புக்குள்ளே எல்லாமே இருந்தாலும் மனசுன்னு ஒன்று இருந்தால் தான் அது எல்லாமே வேலை செய்யும்.
ம்
மனசோட கண்ட்ரோலில் தான் எல்லாமே இயங்கக்கூடியது. அதனால தான் அந்த மனசுக்கு 80% ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசு இயங்க இயங்க நம்மள் வேலைகள் செயல்கள் எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கும். எல்லாமே எல்லாமே செய்யலாம் அந்த மனசக்தியால்.
ம் ம். ஓ, ஓகே.
அதாவது இந்த மந்திரம் தந்திரம் யந்திரம் எல்லாமே என்ன, அது எல்லாமே மனசு தான்.
ம் ம்
மனசில் ஏற்படக்கூடிய ஆற்றல் சக்தி தான் அதோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். எதாக இருந்தாலுமே சரி, இப்போ ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த மனுஷன் இல்லைன்னா அது செய்யப்பட முடியாது.
ம்
அந்த மனோசக்தி இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அந்த மனோசக்தியை வச்சு எல்லாமே செய்ய முடியும். எல்லாமே பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் சில வரமுறைகள் இருக்குது, அதுக்கு உட்பட்டு தான் நம்ம செய்யணும். அதாவது தவறுதான எண்ணங்களுக்கு போகக்கூடாது, நல்ல காரியங்களுக்கு அதை பயன்படுத்தலாம். இப்போ அதனால தான் இது வந்து நம்ம மருத்துவத்துக்கெல்லாம் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
ம்
இப்போ ஒரு மந்திரிக்கிறோம், அதெல்லாம் என்னது, அந்த மனோசக்தி மூலியமாக தான் அது வேலை செய்ய வைக்கும்.
ஓகே.
சில இது நம்ம உடம்புக்குள்ளேயே வேலை செய்ய வைக்கிறதுக்கு சில, அது எப்படி சும்மா இருந்தால் வேலை செய்யாது. ஒரு மனசு, ஒரு மனுஷனுக்குள்ளே ஒரு மனசுன்னு ஒன்று இருந்து அந்த மனசுங்கிறத வேலை செய்ய வச்சாதான் அது வேலை செய்யும்.
ம்
சொல்லுவாங்கள்ல, பார்க்கும்போது அவன்லாம் ஒரு மனுஷனா, ஏன் அவன் நல்ல முறையில் இல்லாதனால அதை பற்றி திட்டுறாங்க.
ம்
இப்போ நல்ல மனசு உள்ளவனாக இருந்தால் அதை செய்ய மாட்டான் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க?
ம்
அப்போ அந்த மனசுக்கு அவங்களுக்குள்ள அந்த தீய எண்ணங்கள் நிறைய இருக்கிறதுனால தான் அது வேலை செய்யுது.
ம்
சில பேர்த்த பார்த்தோன்னே ஏன் அப்படி சொல்கிறோம், அவரோட நல்ல மனசுக்குப்பா.
ம்
ஏன்னா உதவி செய்கிற மனப்பான்மை நிறைய இருக்கிறதுனால நல்ல மனசுக்காரங்க. அந்த உதவி செய்ய மனசு எப்படி வரும்? சில எண்ணங்கள் செயல்களால் தானே வரும். அதுக்கு தான் அந்த நல்ல மனசு. அந்த மனசுக்கே நம்ம மனசை பற்றியே அதிகம் பேசுகிறது யோகக்கலையில். இந்த யோகக்கலையில் இப்போ நம்ம பார்க்குறது தந்திர யோகம்.
ம் ம் ம்
தந்திர யோகத்தில் ஷார்ட்டாக நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னா அதை எப்படி செய்யலாம், இது மாதிரிலாம் செஞ்சால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ப்ரீ பிளான் பண்ணுற மாதிரி தான் இதெல்லாம்.
ம் ம்
இந்த நம்ம பயிற்சியெல்லாம் நம்ம செய்யும்போது என்ன ஆகுன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
என்ன அது மனசு தான்.
Okay okay.
இப்போ நம்ம ஒரு ஒரு பிளான், ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பிளான் பண்ணுவோம், இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும் அப்படிங்கிறது அதெல்லாம் என்னது, மனசு தான். அந்த மனசுக்கு நம்ம வந்து ஒரு சக்தி ஊட்டும்போது அது நல்ல ஒரு பாசிட்டிவாக நல்ல வேலை செய்ய வைக்குது.
ம் ம்
அதுக்கு காரணம் மனசு தான். இந்த மனசு ஒன்று நல்லா வச்சுக்கிட்டாவே சந்தோஷம் நல்லா இருக்க முடியும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
ம். சரி, இப்போ நிறைய பேர் வந்து பண கஷ்டமாகட்டும், உடல் கஷ்டமாகட்டும், அப்புறம் அந்த மன கஷ்டமாகட்டும், அதே மாதிரி இந்த தீய சக்தி தாக்குதல், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் போகணுன்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா இந்த யோகாவில், தாந்திரிக யோகாவில்?
இருக்குங்க. அதாவது அந்த காலத்து முறையில் பயன்படுத்தினதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குருநாதர் கற்றுக் கொடுத்தாரு.
ம். ம்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு பரிகாரம் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம வருமத்தில் பரிகாரம் என்ன பண்ணுறோம், சிகிச்சை எடுத்துக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி தாந்திரத்துலேயும் ஒரு பரிகாரம் இருக்கும் அப்படின்னா அதை நம்ம டெய்லி செய்யணும். அது எப்படின்னு கேட்குன்னா, அதுக்கு ஒரு மருத்துவ குணம் அடங்கிய டிவைன் கேக்.
ம். ம். Divine cake. கேக்னா நம்ம எந்த பேக்கெட்டில் இருக்குது சார்?
இது பேக்கரியிலலாம் கிடையாது.
சார் கேக்னாவே இப்போது சாப்பிட்ற கேக்கு அந்த பேக்கெட்டில் பிளாக் ஃபாரஸ்ட்டா ஒயிட் ஃபாரஸ்ட்டா அந்த மாதிரி கேட்குறது.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறீங்க. ஆமாம். இப்போ நியூ இயர் வருது. இப்போ நியூ இயர் வருதுன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் காலாண்டரும் கேக்கும் கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா?
கேக் கட் பண்ணுவோம். கேக். ஆமாம் ஆமாம்.
கேக்குன்னா காலாண்டர் கேக்குன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பேக்கரியில் உள்ள கேக்கு இல்லை. அந்த தேதியை கிழிக்கக்கூடியது வெறும் கேக்கு தான்.
ஆ. ஓ சரி சரி.
அந்த கேக்கு வந்து காலண்டருக்கு தகுந்த மாதிரி சின்ன கேக்காகவும் இருக்கும், பெரிய கேக்காகவும் இருக்கும். அது மாதிரி நம்ம இந்த தாந்திர யோகாவில் டிவைன் கேக் அப்படின்னு நம்மளது இருக்குது.
ம். ம். ம்.
வேணா காட்டுறேன் பாருங்கள்.
ம். ம்.
இதுதான் அந்த டிவைன் கேக்கு.
சார் என்ன சார்
இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில்
இதுக்கு பேர் ஏன் சார் கேக்குன்னு வச்சுருக்கீங்க?
கேக்குன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன நினைக்க தோணும், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷத்தை வரும் இல்லையா?
ஆமாம்.
அதே மாதிரி இது பல கற்பனை கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுனால இது ஒரு கேக்குன்னு அதுக்கு பேர் வச்சுருக்கிறாங்க.
ஓ ஓகே.
இப்போ அதை ஒரு நம்ம சாப்பிட்டோன்னே ஒரு மகிழ்ச்சி வருது இல்லையா?
ம்.
இந்த இதை செஞ்சோனையே இல்லையோ மனசுக்கு உடம்புக்கு நல்ல ஒரு உள்ள இது வந்துடும், மகிழ்ச்சி வந்துடும், ஒரு ஆனந்தம் வரும்.
ம். ம்.
அதனால தான் இதுக்கு பேர் கேக்கு, டிவைன் கேக்குன்னு பேர்.
ஓ Okay sir.
இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை காலையில் நம்ம எப்பொழுதுமே சூரியன் உதிச்ச உடனே இதை நம்ம பயன்படுத்தணும்.
ம். ம்.
இதை எப்படி பயன்படுத்தணும்னா, நல்ல ஒரு நெய், பசு நெய்யில் ஒரு சின்ன பஞ்சை இழுத்து நினச்சி இது மேலே நடுப்பற வச்சிடணும்.
எப்படி? ம்.
இது நடுப்பற வச்சு பொருத்தி வச்சிடணும்.
இங்கே நடுவில். ம். ம்.
பொருத்தி வச்சுட்டு நீங்கள் இந்த நம்ம சொல்லிக் கொடுக்குற பயிற்சி முறையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா, இந்த புகை எங்கெல்லாம் உள்ளே போகுதோ நம்ம வீட்டுக்குள்ளார எல்லா இடத்துக்கும் இது போகும், நம்ம உடம்புக்குள்ளேயும் எல்லா இடத்துக்குள்ளேயும் போகும்.
ம். ஓகே சார், இப்போ இந்த கேக்கு பயன்படுத்துறதுனால இதை நம்ம யூஸ் பண்ணோம்னா வீட்டில் அதனால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் சார்?
முதல்ல பார்த்திங்கன்னா இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது, இதை நம்ம பொருத்தி வச்சுட்டு இதோடு சேர்த்து ஒரு பிராணாயாமம் செய்யணும்.
ம். ம்.
பிராணாயாமம் செய்யும்போது அந்த சுவாசம்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகும். நம்ம உடம்புக்குள்ளே போகிற மாதிரி நம்ம சுற்றி உள்ள இடத்துக்கெல்லாம் பரவும்போது அந்த சுற்றி உள்ள இடத்துல தீய சக்தியெல்லாம் வெளியில் போயிடும்.
ஓகே. ம்.
அப்போ அந்த இடத்துல உள்ள கெட்ட செயல்பாடுகள்லாம் குறையும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போக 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 எல்லாத்தோட இதுலேயும் வந்து மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
முதல்ல அது ஃபஸ்ட்டு நடக்கும்.
ம்.
இதை நம்ம எப்படின்னா அந்தந்த இதுக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையும் உள்ள பர்சன்டேஜ் இது இருக்கும், இவ்வளோ இருக்கும் இவ்வளோ இருக்கும்னு இருக்கும் இல்லையா?
ம்.
அதெல்லாம் ஒரே நாளில் எல்லாம் வெளியில் போகாது.
ம்.
நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு வாரம்னாச்சும் யூஸ் பண்ணணும். இதில் 2 சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் ஒன்று, பெரிய சைஸ் ஒன்று இருக்குது. இந்த சின்ன சைஸ் சின்ன வீடாக இருக்கிறவங்களுக்கு சின்னதை யூஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் பெரிய பங்களா மாதிரி பெரிய வீடாக இருக்கிறவங்களுக்கு பெருசாக யூஸ் பண்ணணும். ஏன் அந்த பெரிய இதை யூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ஹெர்பல்ஸ் இருக்கும். அந்த ஹெர்பல்ஸ் உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த புகை சுற்றி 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 என்ன ஆகும்னா உள்ளதெல்லாம் கெட்டதெல்லாம் வெளியில் அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்போ கெட்டதெல்லாம் அடிச்சுட்டு போகும்போது நல்ல சக்தி உள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஒரு கெட்ட சக்தி உள்ளே இருக்கும்போது நல்லது உள்ளே வராது. ஏன்னா ஒரு 60க்கு மேலே எது அதிகமாக இருக்குதோ அதுதான் அந்த இடத்த ஆக்குபை பண்ணும். அது நம்ம உடம்பாக இருந்தாலும் சரி, இருக்கிற இடமா இருந்தாலும் சரி. 50-50 இருந்ததுன்னா பேலன்ஸ்டாக இருக்கும். அதாவது கஷ்டமும் வரும், அதே நேரத்தில் சந்தோஷமும் வரும். எது அதிகமாக இருக்குதோ, இப்போ பாசிட்டிவ் வந்து ஒரு 70% இருக்குது அப்படிங்கும்போது நெகட்டிவ் கம்மியாக இருக்கும். அப்போ பாசிட்டிவ் நல்லா வேலை செய்யும். ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா பேலன்ஸாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்கள பார்த்தா எந்த ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இல்லைங்க, அப்படியே கிராஜுவலாக போகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சுமாராக போகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இப்போ ஒன்றும் சரியில்லைங்க அப்படின்னா என்ன, நெகட்டிவாக நிறையா இருக்குது. இல்லைங்க இப்போ நல்லா போகுதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் அது மாதிரி வார்த்தைகள் வரும்.
ம். ம்.
அந்த ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் பயன்படுத்துவாங்க, சில டெக்னிக்கல் பயன்படுத்துவாங்க.
ம். ஓகே. ஓகே.
அந்த சில டெக்னிக்கலை பயன்படுத்தும் போது இந்த தாந்திரிகம் உள்ளே உள்ளே வரும்.
ம். ம்.
இது நல்லதுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். ஆனால் கெட்டதுக்கு வேலை செய்ய பயன்படுத்திங்கன்னா அழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கும்.
Okay. Okay.
அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம எதெல்லாம் நல்லதுக்கு பயன்படுத்துகிறோமோ நல்லது நடக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம யாருமே என்ன வந்து அடுத்தவங்களுக்கு இது செய்யணும்னு நினைக்கிறது ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க, நம்மளுக்கு தேவையில்லை.
ம். ம்.
நம்மளுக்கு என்ன பண்ணுவோன்னா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி தான் எல்லோரும் நினைப்போம். நம்ம குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் நிறைவேறணும், இது மாதிரி உள்ள இருக்குது. இது வந்து ஒரு பழைய காலத்து முறை.
ம். ம்.
இந்த ஃபார்முலாவில் இது நம்ம போட்டும்போது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு தீயதெல்லாம் வெளியே போகும், உடம்புக்குள்ளே ஆரோக்கியம் நல்லா வரும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். சில பேருக்கு அவங்கவுங்க துறைக்கு என்ன இருக்குதோ அதெல்லாம் டெவலப் ஆகும்.
ம். ஓகே.
இப்போ சில பேர் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மார்க்கெட்டிங் நல்லாயிருக்கும்.
ம்.
அதை எப்படி வேலை செய்யுதுங்க பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள்.
ம்.
அடுத்தது யாராச்சும் ஒரு ப்ரொமோஷனுக்கோசரம் இது பயன்படுத்தணும் இதை நினைக்கிறாங்கன்னு செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது வேலை செய்யும்.
ம்.
டீச்சிங்கில் இருக்கிறவங்க நல்லா டெவலப் பண்ணணும், அவங்கள கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணணும்னா அது நல்லா டெவலப் ஆகும்.
ம்.
இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, இது மாதிரி அவங்கவுங்க துறைக்கு சேர்ந்த மாதிரி நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
ஓகே.
அதாவது இது வந்து பணம் இருக்கும் விதின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
பணம் பணத்தை தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் என்னெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஏன் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன நினச்சி அதை நீங்கள் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே என்ன பண்ணணும்னா, நம்ம பர்ஸாக இருக்கட்டும், கடை கல்லாப்பட்டியாக இருக்கட்டும், பீரோவாக இருக்கட்டும், துடைக்கக்கூடாது, தொடச்சி எடுக்கக்கூடாது.
ம்.
எப்பொழுதுமே நம்ம பர்ஸாக இருந்தாலும் சரி, கல்லாப்பட்டியாக இருந்தாலும் சரி, பீரோவாக இருந்தாலும் சரி, குறைந்த அமௌண்ட்டுனாச்சும் உள்ளே வச்சுருக்கணும்.
ஓ! ஓகே.
ஏன்னா இதெல்லாம் தாந்திரிகத்தில் வரக்கூடியது. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல மனசு இருக்கும்போது, நல்ல மனசு வெளியில் போகும்போது அதெல்லாம் ஈர்க்குதா இல்லையா? அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்.
ம். ம்.
இப்போ ஒரு தர்மம்னு கேட்க வந்தால் 10 ரூபா வச்சுருந்தாலும் 1 ரூபா 2 ரூபா கொடுக்கணும்னு தோணும்ல.
ஆமாம் சார்.
அப்போ அந்த ஈர்க்குது. அதே மாதிரி நம்ம பணம் இருக்கும்போது, பணம் பணத்தை ஈர்க்கும்போது அது நம்மளை வேலை செய்ய வைக்கும்.
ஓகே.
இப்போ இதை வச்சா கொட்டுன்னெலாம் கொட்டாது. நம்ம இருக்கும்போது நம்ம நல்ல ஆக்டிவாக இருந்தாவே நல்ல வேலை செய்வோம், நம்மள நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸும் நல்லா வரும்.
ம். ம்.
நம்ம ஒரு துறையில் இருக்கும்போது என்னன்னா அது சில ஐடியாக்கள் நம்ம எண்ணங்கள் மூலயமா தோன்றும்.
ம். ஓகே.
இதை நான் வாங்கி வச்சுட்டேன், எனக்கு கொட்டுமா கொட்டுமான்னு குறைய பார்த்துருந்தாலாம் கொட்டாது. இதை வச்சுருக்கும்போது நம்ம முயற்சி செய்யும்போது நல்ல சக்ஸஸாக வேலை செய்ய வைக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
இது ஒவ்வொரு துறைக்கு என்னென்ன அவங்களுக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் செய்யலாம். இப்போ இதுக்குள்ள வந்து நீங்கள் இப்போ வந்து பெரிய ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
வெறும் 100 ரூபா,
தாராளமாக பண்ணலாமே சார்.
ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி செஞ்சிங்கனாவே போதும்.
ம். ஓகே.
ரைட்டுங்களா? ஏன்னா நம்ம டெய்லி டிவியில் எல்லா இதுலையும் எவ்வளோ ஆடு பண்ணுறோம், அது வாங்கினா இது வாங்கினா இதுன்னா, அப்படி வரணுன்னா யார் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கா சொல்லுங்கள்?
விற்கிறவங்க தான் பண்ணுறாங்க.
ஆகுது. இது வந்து அப்படி கிடையாது, நம்மளை மாற்றும், நம்மளுக்கான உழைப்பை கொடுக்கும்.
ம். Okay, okay.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் துறைக்கு சார்ந்தது டெவலப் ஆகும்.
ம். ம். ம்.
அதுக்குன்னு நீங்கள் உட்காந்துட்டே இருந்தால் எனக்கு வருமானம்னா வராது. நம்ம முயற்சி செய்யணும். அதெல்லாம் ஒரு இது ஒரு ஊண்டுகோல் தான்.
ஓகே.
உங்கள் உடம்புல இருக்கிறத நாடி நரம்ப தட்டுறது.
ம்.
எப்படி நம்ம வருமானம் தட்டுனா அது வேலை செய்யுது, அது மாதிரி இது மனசை தட்டுறது.
ஓகே.
இது மனசை தட்டும்போது மனசு வேலை செய்ய வைக்கும், நல்ல சிந்தனையை வர வைக்கும். இப்போ அடுத்து நம்ம ஒரு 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 மணி நேரம் சும்மா இருக்கிறோம், அந்த ஒரு மணி நேரத்துக்கு என்ன செய்யலாம், அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியது என்னன்னு பார்க்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ 24 மணி நேரத்தில் நம்ம எவ்வளவோ மணி நேரம் வேஸ்ட்டாக கழிக்கிறோம், உண்மையா?
நிச்சயமா.
அதில் நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் தூங்கிடுறோம்.
ம்.
ஒரு 2 மணி நேரம் சாப்பாட்டுக்கு ஒதுக்கிடுறோம். இது மாதிரி பார்த்திங்கன்னா சும்மா இருக்கிற நேரம் பார்த்திங்கன்னா வெகு நேரம் இருக்கும். அதில் ஒரு வருமானத்தை தேடிடலாம். அதுக்கான வழியெல்லாம் இது கொடுக்கும்.
ம். ம்.
நம்ம செய்யணும், பழகணும். நம்ம ஒரு சில பேர்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காலலாம் நிறையா இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
அமெரிக்காலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 12வது வரைக்கும் தான் படிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க அதுக்கெல்லாம் சம்பாரித்து தான் படிச்சுக்கணும்.
ஓ! Okay, okay. ம்.
இது மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் இங்கே சேர்த்து வைக்கிற மாதிரிலாம் அங்கே சேர்த்து வைக்க மாட்டாங்க. உனக்கு வேணா நீயே சம்பாரிச்சுக்கோ. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மனசை பற்றி பேசுகிறது அங்கே அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அவங்க பயன்படுத்துறது சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு பேசுவாங்க.
Okay, okay.
ஆழ்மன சக்தியை பற்றி தான் அங்கெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ம்.
எல்லாம் பேசிக் வந்து இந்த மனசு தான்.
ம். ம்.
இந்த மனசை நம்ம டியூன் பண்ண எல்லாமே சக்ஸஸாக நடக்கும்.
Super sir.
ஏன்னா இது நம்ம ஒரு முயற்சி தான். ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணுறோம், நம்ம உடம்பு ஆரோக்கியம் வருது, நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணங்கள் விதையை நம்ம போட அது நம்மளுக்கு மரமாக காயா கனியாக கிடைக்கிது.
Super sir, super. Sir சொன்ன மாதிரி தாங்க, நம்ம வீட்டில் நமக்கு ஒரு நல்லது நடக்கணும், நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம ஒரு 100 ரூவா செலவு பண்ணுறதுல தப்பே இல்லைங்க. ஏன்னா எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு டீ குடிக்க போனாவே ஒரு ஸ்நாக்ஸு டீ குடித்தாவே 100 ரூவா செலவாகுது. ஸோ நம்ம வீட்டுக்கு ஒரு நல்லது விஷயம் பண்ணலாமே இந்த 100 ரூவா செலவு பண்ணி, தப்பே கிடையாது. ரொம்ப நன்றி சார். ஸோ எங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு கேக் தானே சார், கேக் ஒன்று அறிமுகம்.
இதை நம்ம குறைஞ்சது ஒரு 90 நாள் பயன்படுத்தணும்.
ம். ம்.
அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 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 வாரத்தில் இருந்து ஒரு 90 நாள் வரைக்கும்.
ஓகே. ம்.
அப்போ அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும்.
Okay sir, okay.
ஏன்னா நான் என்னுடைய பிரார்த்தனை வேறு, உங்களுடைய பிரார்த்தனை வேறையாக இருக்கலாம். இப்போ எனக்குங்கிறது எனக்கு ஒரு 2 நாள்லேயே சரியாகலாம், உங்களுக்கு ஒரு வாரம் ஒரு மாதத்தில் சரியாகலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அது மாதிரி அவங்கவுங்க மனசுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே.
Okay, okay, super. இதை எப்படி பயன்படுத்தணும், எத்தனை நாள் பயன்படுத்தணுன்ற விஷயம் சார் சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் எப்பயுமே. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி சார். கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டுருக்கு. சார்கிட்ட பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. நன்றி, நன்றி சார்.